பழனிசாமியுடைய கருத்து தான் மேம் இப்போ பேசு பொருளா இருக்கு. அதாவது ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு அதிமுக ஆட்சி தக்க வச்சதுக்கு காரணமே மத்திய பாஜக அரசு தான் அப்படின்ற கருத்தை தெரிவிச்சிருக்காரு.
இது உண்மைதானே சொல்லியிருக்காரு.
நீங்க தான் ஆட்சியை காப்பாத்தி கொடுத்தீங்களா?
இல்ல, அவரு அது அவரு சொல்லியிருக்காரு, அண்ணன் சொல்லியிருக்காரு. அததான் அவரு சொன்னதுக்கு நான் என்ன சொல்ல முடியும்?
இல்ல, காப்பாத்துறதுன்னா எப்படி மேம்?
ஏற்கனவே செங்கோட்டையன் வந்து டெல்லி போய் மீட் பண்ணிருக்க உள்துறை அமைச்சரை இன்றைய தினம்
இருங்க இருங்க.
இல்ல, அது அவரே கருத்து சொல்ல நான் என்ன சொல்ல முடியும் தம்பிங்களா?
வந்து.
பாஜகவின் மையக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக செங்கல்பட்டு மாவட்டம் அக்கரைக்கு வந்த பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனிடம் எடப்பாடி பழனிசாமி குறித்த கேள்விக்கு அவர் அதற்கு நான் ஒன்றும் பதில் சொல்ல முடியாது என தெரிவித்தார். அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவை கபலீகரம் செய்ய சிலர் நினைத்தார்கள். அப்போது தங்களை காப்பாற்றியது பாஜக தான் என்றும் அந்த நன்றி உணர்வு தங்களிடம் இருக்கிறது என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இது குறித்தான கேள்விக்கு தமிழிசை இதற்கு நான் என்ன பதில் சொல்ல என கூறி சென்ற காட்சியை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், எடப்பாடி பழனிசாமி சொன்னது உண்மைதான் என தமிழிசை விளக்கம் அளித்துள்ளார். இது குறித்தாக என்னென்ன நகர்வுகள் அடுத்து நடக்க இருக்கிறது? அதே வேளையில் எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து யார் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவித்தாலும் நாங்கள் இந்த கூட்டணிக்குள் மீண்டும் வருவோம் என டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். ஆக இந்த மையக்குழு கூட்டம் என்பது பாஜகவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். அதிமுகவை 4 ஆண்டுகள் ஆட்சியில் காப்பாற்றியது பாஜக தான் என நேற்றைய தினத்தில் கோடம்பாக்கத்தில் நடைபெற்ற அண்ணா பிறந்தநாள் விழாவில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்தார். அந்த கருத்து என்பது தற்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக, விசிக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் தொடர்ச்சியாக அதிமுகவை பாஜக வழிநடத்துகிறது, 4 ஆண்டுகள் அவர்கள்தான் காப்பாற்றினார்கள் என்று கூறிய போதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி எப்பொழுதுமே அதிமுக தனித்துவமான கொள்கை ரீதியிலான ஒரு கட்சி, கொள்கை என்பது வேறு, கூட்டணி என்பது வேறு என்றெல்லாம் தெரிவித்து வந்த நிலையில் நேற்றைய தினத்தில் வெளிப்படையாக அதிமுகவை பாஜக தான் காப்பாற்றியது என ஒற்றுக்கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நன்றி மறப்பது நன்றன்று என்று திருக்குறளை எல்லாம் மேற்கோள் காட்டி அவர் பேசியிருந்தார். இந்த நிலையில் தான் அவர் டெல்லி பயணமும் மேற்கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் அக்கறையில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜகவினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் 4 ஆண்டுகள் அதிமுகவை காப்பாற்றியது பாஜக தான் என்பது உண்மை என்று அவரும் தெரிவித்திருக்கிறார். இந்த கருத்து என்பது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே தனித்துவமாக விளங்கக்கூடிய, தனித்துவமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக அதிமுக பார்க்கப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது பாஜக தான் 4 ஆண்டு அவர்களை காப்பாற்றினார்கள் என்ற உண்மையை எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொண்டிருக்கிறார். இது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது கூட பல கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். நாங்கள் அன்றே சொன்னோம், இன்றைக்கு அவர் ஒப்புதல் வாக்குமூலமாகவே அதை அளித்திருக்கிறார் என்றெல்லாம் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஆக மொத்தத்தில் ஒரு கூட்டணிக்காக தற்பொழுது இம்மாதிரியாக ஒரு கூட்டணியில் நாங்கள் ஏன் கூட்டணியில் இருக்கிறோம், பாஜகவுடன் ஏன் கூட்டணியில் இருக்கிறோம் என்பதற்கான விளக்கத்தை அவர் தெரிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த கருத்து என்பது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. ராம்குமார்.
ராஜேஷ், ஏற்கனவே நீங்கள் சொல்வதைப் போல திருமாவளவன் உள்ளிட்ட திமுகவை சேர்ந்தவர்களும் முதலில் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்த நிலையில் எங்களை காப்பாற்றியதே பாஜக தான் என்று எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இதற்கு அடுத்தபடியாக 2026 தேர்தலில் எந்தெந்த கட்சிகள் இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு அவரோடு இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்?
நிச்சயமாக தற்போது வரை அதிமுகவை பொறுத்த வரைக்குமே அவர்கள் கூட்டணி இறுதி செய்வது என்பது ஒரு இயலாத ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கிறார்கள். தேமுதிக.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.